நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். Varan thedum வரத்தை பதிவிடுவது, பார்ப்பது, பயன்படுத்துவது, இந்த மூன்று நிலைகள் மிக முக்கியமானவை. பதிவிட்டு விடுகிறீர்கள், வாழ்த்துக்கள். பார்த்தும் விடுகிறீர்கள், அதற்கும் வாழ்த்துக்கள். இதை எப்படி பயன்படுத்துவது என்பதுதான் பல பேருக்கு தெரியவில்லை. இன்று 5 பேர் புதிதாக மாதம் ஒன்றுக்கு வருகிறார்கள், தினந்தோறும் வருகிறார்கள். அவர்களை ஆண்கள் அனைவரும் பார்க்கிறீர்களா என்றால் இல்லை. நீங்கள் ஆண்கள் அனைவரும் பார்த்தால்தான், அந்த பெண்களை பார்த்தால்தான் அந்த பெண்கள் உங்களை பார்ப்பார்கள். இது கிவ் அண்ட் டேக் policy, கொடுக்கல் வாங்கல். இதை முதலில் நாம் செய்யாமல் நமக்கு திருமணம் நடக்கும், தானாகவே கூப்பிடுவார்கள், அவர்களை அழைப்பார்கள், நம்ம எல்லாம் அவர்களுடைய பொறுப்பு என்று விட்டால் இது நடக்கவே நடக்காது. நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, 350 பெண்கள் இருக்கிறீர்கள், 880 ஆண்கள் இருக்கிறீர்கள். அனைவரும் இன்று நீங்கள் முதல் செய்ய வேண்டிய வேலை, அனைவரையும் பாருங்கள். பெண்களே, ஆண்கள் பார்க்கவில்லை என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள். அத்தனை ஆண்களையும் ஒரு முறை நீங்கள் பாருங்கள். இன்று நான் உங்களுக்கு முன்வைக்கின்ற கோரிக்கை இதுதான். அடுத்ததாக நாம் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் அல்லவா? இது போதாது. 2000 3000 உறவுகள் இருந்தால் நாம் தேர்ந்தெடுப்பதற்கு வழியாக இருக்கும். இது நானே செய்கின்ற முயற்சி அல்ல, நீங்கள் இதில் இருக்கின்ற 1200 உறுப்பினர்களும் செய்ய வேண்டிய முயற்சி. நீங்கள் செய்ய வேண்டியது, என்னை அறிமுகப்படுத்த வேண்டியது, வாட்ஸ்அப்பில் ஹை என்று போட்டால் போதும். வாட்ஸ்அப் வழியாக கூகுள் பிளே ஸ்டோரில் அவர்களே சென்று அவர்களே பார்த்து அவர்களே சேனலில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். அந்த 3 லிங்கை நான் வாட்ஸ்அப்பில் வைத்திருக்கிறேன். பதிவிடுவதற்கான, கூகுள் பிளே ஸ்டோரில் இறக்குமதி செய்வதற்கான, இறக்குவதற்கான ஒரு ஆப் அதில் இருக்கிறது, அந்த லிங்கில் இருக்கிறது. அடுத்ததாக யூடியூப்பில் சென்றால் அதை எப்படி பதிவிட வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு லிங்க் அதில் இருக்கிறது. அடுத்ததாக தினந்தோறும் நாம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காக வாட்ஸ்அப்பில் சேனல், Varan thedum varam channel என்று இருக்கிறது. இந்த மூன்றையும் சரியாக பயன்படுத்தினோம் என்றால் நாம் தமிழ் மெட்ரிமோனி உலகில் முதல் தர Varan thedum varam மெட்ரிமோனி இருப்போம். முதல் தரம் என்பது முக்கியமல்ல, அதிக திருமணங்கள் நடத்திய திருமண மெட்ரிமோனியாக நாம் இருப்போம் என்பது உறுதி. உறவுகளே, உங்கள் ஒவ்வொருடைய முயற்சியில் தான் இருக்கிறது நம் குழந்தைகளின் திருமணங்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் இவை ஒன்றே ஒன்று. நம்மை எடுத்துச் செல்வோம் அனைவரிடத்திலும். திருமணம் நடப்பதற்கு அது ஒரு மிகப்பெரிய வழி. நன்றி உறவுகளே.